Hi friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி நம்ம ஃபாத்திமா சமையலில் நம்ம பூரி மைதாவில் சுடுவோம், கோதுமையில் சுடுவோம், கோதுமை மாவில். ஆனால் நம்ம அரிசி மாவு வச்சு எப்படி பூரி பூரி சுடுறது, சத் அதுவும் சத்தா அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பூரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சுடுறதும் ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். அதனால நம்ம இதை எப்படி சுடுறதுங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அதுக்கு வந்து முதல்ல வந்து நம்ம சட்னி, இதுக்கு வந்து ஒயிட் சட்னி தான் சூப்பராக இருக்கும், சூப்பர் காம்பினேஷன். மற்றதெல்லாம் அந்த பூரி மசாலாலாம் அதுக்கெல்லாம் ஒத்து வராது. அதனால் ஒயிட் சட்னி முதல்ல அரைச்சி வச்சிடலாம். கொஞ்சம் தேங்காய் பூ, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, புளி வேணும்னா ஒரு துளி, ஒரே ஒரு மிளகு சைஸ் புளி, கொஞ்சம் உடச்சக்கடல எல்லாம் போட்டு நம்ம உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து தாளிச்சும் வச்சுக்கலாம், தாளிக்காமலும் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து எடுத்து அரைச்சி வச்சுட்டு ஒரு கைப்பிடி ரெண் அதாவது இந்த ஒரு கையை எடுத்து இப்படி பிடிச்சு எடுத்து அதில் ரெண்டு பிடி துவரம்பருப்பு ஊற வச்சு வச்சுக்கலாம். ஒரு கப்புனாக்கா ஒரு அரை கப்பு வச்சுக்கோங்களேன். அரை கப்பு போட்டு அதில் ரெண்டு மூணு பல் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு ஏழு எட்டு வெங்காயம், இல்லைன்னா பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு மூணு பீஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா நம்ம ஜீரகம் ஒரு ஸ்பூன் போடலாம். உங்களுக்கு ஜீரகம் பிடிக்காதுன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு இந்த கொர கொரப்பாக அரைக்கணும். அந்த பருப்பை, துவரம் பருப்பு அரைச்சி எடுத்து வச்சுட்டு இதில் அரிசி மாவு அரிசி மாவு நான் சாதாரணமாக வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் போடுறேன். ஆனால் இதுக்கு வறுத்த மாவு கொஞ்சம் கப்பி கப்பினாக்கா நான் நல்ல மாவு சலிச்சு எடுத்துட்டு அதில் பெருசு பெருசாக இருக்கும் குருணை மாதிரி, அதை தனியாக வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கப்பிலையும் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து நம்ம அப்படிலாம் செய்ய முடியாது. அதுக்காக நம்ம எங்கே போகிறது? இப்போலாம் யாருமே மாவு வறுக்கிற வேலையே கிடையாது. இடிச்சிட்டு வந்தாலும் வறுத்தாலும் அந்த கப்பியெல்லாம் இப்போ விழுகிறதே கிடையாது. அது அந்த காலத்தில் உரலில் இடிப்பாங்களாம், அந்த அதனால் கப்பியெல்லாம் நிறைய இருக்கும். இப்போ கப்பி விழுகிறதுக்கே சான்ஸே இல்லை. அதனால் நமக்கு நைஸ் மாவு தான் கிடைக்கும். அந்த மாவில் தான் நம்ம இப்போ இது செய்கிறோம். இப்போ நான் இது ஒரு கப்பு, அதாவது இரநூறு கிராம் போட்டிருக்கேன். போட்டு இது மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவு உப்பு போட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பையும் போட்டு அந்த பருப்பு அரைச்ச பருப்பு விழுதில் இதை மாவை கொட்டி நல்லா பிசைஞ்சிடுங்க. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது ரொம்ப ஈஸியான ஒரு டிஃபனாக, காலையில் டிஃபனாக பண்ணிக்கலாம். இல்லை ஈவினிங் டிஃபனு இல்லை டின்னருக்கு கூட வச்சுக்கலாம். நம்ம எதுக்கு நம்ம விருப்பமோ அது. இது இந்த ஒயிட் சட்னி தொட்டு சாப்பிட்லாம். நம்ம சிக்கன் மட்டன் இந்த மாதிரி எதுவும் வச்சு குருமா வச்சுருந்தா கூட அது அந்த வறுவல் சப்பா அந்த சப்பாத்திக்கு பரோட்டாக்கு செய்வோம் இல்லையா, அது மாதிரி செஞ்சது கூட தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நம்ம வெறும் அது எதுவுமே தொட்டுக்காமல் சாப்பிட்டாலே நல்லாவே இருக்கும். இது நல்லா சத்தானது. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிருங்க. இது வந்து மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு கட்டி இல்லாமல் பருப்பும் மாவும் நல்லா கலந்துடணும். கலந்து பிசைஞ்சு வச்சுட்டு உடனே நம்ம வச்சிடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உடனே கூட நம்ம இதை சுட்டெடுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி உருண்டை எடுத்துக்கோங்க. ஒரு அந்த எண்ணெய் கவர் தான் நான் வச்சுருக்கேன். எண்ணெய் கவரில் இல்லை உங்கள்கிட்ட ப்ரெஷர் இருந்துச்சுனாக்கா, சப்பாத்தி ப்ரெஷர் இருந்தால் அதில் கூட நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்து போடலாம். இல்லை இது கையிலே தான் தட்ட போகிறோம். நம்ம ஒன்றும் இது பூரி கட்டை வச்செல்லாம் தேய்க்க போகிறதில்ல. கையில் சும்மா, அதாவது ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியமாக நம்ம இதை தட்டி எடுத்துக்கணும். அந்த பேப்பர்லேயே தட்டிட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். தட்டி அதை எடுத்து நம்ம எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சிகிட்ருக்கு பாருங்கள். இந்த சைஸில் காஞ்சிகிட்ருக்க எண்ணெயில் அதை போட்டுருங்க. போட்டு லைட்டாக அது கொஞ்சம் வெந்துட்டு வரப்போ கொஞ்சம் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப அழுத்தி பண்ணாமல் லேசாக அப்படி பண்ணோம்னா நம்ம அப்படியே புஷ்ஷுன்னு எழும்பிட்டு வந்துடும் இந்த பூரி. இது ரொம்ப டேஸ்டான ஒரு பூரி, செய்யறது ஈஸி. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக், ஒரு கமெண்ட் ப்ளீஸ் அதையும் போட்டுருங்க. யாருமே லைக் பண்ணுறதே இல்லை. பார்த்தாலும் கூட நிறைய பார்க்குறீங்க, பார்த்தாலும் யாரும் லைக்கே பண்ணுறதில்ல. ஒரே ஒரு லைக் போட்டுருங்க, சரியா? இப்போ வந்து அது எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டி நீங்கள் எடுத்து எண்ணெயில் பொரித்து எடுத்துட வேண்டியது தான். ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷாக இருக்கும் இது. பாருங்கள் எப்படி எழும்பிட்டு எப்படி புசு புசுன்னு வருது பாருங்கள்.
சார் வணக்கம். ஆமாம் ஆமாம் சார், நான் உங்களுக்கு தான் பண்ணேன். எடுக்கல, எங்கே போயிட்டீங்க? வெளியே வா.
நல்லா புஸ்ஸுன்னு வந்துடுச்சு.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். பையனை பார்க்க போயிட்டீங்களா?
இதே போல் தான் இருக்கும் எல்லாமே.
சரி சரி சரி
எல்லா பூரியுமே இதே போலவே வரும். நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்து வச்சுட்டு, நமக்கு பூரி கிழங்கு வேண்டாம், இது பூரி கிழங்கு போட்டால்
சரி, வாங்க. சரி வாங்க வாங்க. இல்லை, அந்த வீடியோஸே பேச தான் ஆள் வந்துட்டே போனப்ப நீங்கள் நேராக வாங்க, பேசிக்கலாம்.
ஹலோ.
பூரி கிழங்கு வந்து இதுக்கு ஒத்து வராது, நல்லா இருக்காது, அவ்வளோவா Taste வராது.
சரி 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 சரி, okay okay.
அதனால இந்த சட்னி தான், கார சட்னி, இந்த
Ah right, okay sir, okay வாங்க வாங்க, ஓகே.
வெள்ளை சட்னி, புதினா சட்னி, எது வேணாலும் ஓகே தான்.
ஆ சரி, thank you thank you. Ah okay.
கறி மசால் சாப்ஸ் இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்குமே நான் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். மறக்காமல் லைக்கும் கமெண்ட்டும் பண்ணிடுங்கப்பா. பாருங்கள் பூரி எப்படி வருதுன்னு பாருங்கள். எவ்வளோ புசு புசுன்னு, எவ்வளோ அழகாக சிவப்பாக எப்படி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பாருங்கள், அது எடுத்தால் எவ்வளோ அவ்வளோ சுடுது எனக்கு கை, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்.